Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான டெய்லி உங்கள் ஸ்கின்ல போட்டாலும் எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது, ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ஃபேஸு வந்து ஹீலிங், நம்மளோட முகப்பருக்கள்லாம் நம்ம பீரியட்ஸ் டைமில் நமக்கு முகப்பருவே வராது. ஆனால் பீரியட்ஸ் டைமில் ஒரே ஒரு பரு வரும். அந்த பரு வந்துட்டு போகும், அந்த மார்க் மட்டும் போகவே போகாது, அப்படியே நம்மளோட ஸ்கின்னில் இருந்துகிட்டே இருக்கும் அந்த பிளாக் டாட்டு. இது நம்மளோட ஃபேஸில் வர பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸு இதெல்லாமே ரெடியூஸ் ஆகிறதுக்கு, உங்களுக்கு பிம்பிள்ஸே இருக்குது, அதோட மார்க்ஸ் போகவே இல்லை, குரு அப்படியே பள்ளம் பள்ளமாக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சூப்பரான ரெமெடி தான் சொல்ல போகிறேன். கஸ்தூரி மஞ்சளை வச்சு, கஸ்தூரி மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் போதும், நம்மளோட ஃபேஸில் இருக்கிற எல்லா தழும்புகளும் பிக்மெண்டேஷனும் டார்க் ஸ்பாட்ஸும் அந்த பருக்களோட தழும்புகள் எல்லாமே போயிடும் சீக்கிரமாக. மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ண போகிறோம். லெமனும் கஸ்தூரி மஞ்சள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அது கூட கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இது கூட இன்னும் உங்களுக்கு லிக்விடாக வேணும்னா கொஞ்சமாக லெமன் மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம அப்ளை பண்ணும்போது வேறு கலர் இருக்கும், அதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் வேறு இருக்க வேறு கலரில் இருக்கும், கொஞ்சம் டார்க் ஆகிடும். அந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட நமக்கு தெரியும், நம்ம சின்ன நம்ம ஊர் கிராமத்து சைடெல்லாம் வந்துட்டு அம்மை போட்டிருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சளும் வேப்பிலையும் வைங்க சீக்கிரமாக ஆறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகனா, அப்போ இருக்கிற அந்த பாக்டீரியாஸும் குறையும், அதுக்கப்புறம் வர அந்த தழும்புகளும் அதோட மார்க்ஸும் சீக்கிரமாகவே ரெடியூஸ் ஆகி வரும். நிறைய பேருக்கு இது நல்லா ஒர்க் ஆகுது. எனக்கு ஈவன் எனக்கு மந்த்லி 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 பீரியட்ஸ் ஆகும்போது எனக்கு பருக்களே கிடையாது. முன்னாடி இருந்தது. நான் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்னோடய ஃபேஸில் பருக்கள் இருந்தது. அந்த டைமில் நான் நிறைய ட்ரை பண்ணேன், அது எல்லாமே ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த மந்த்லி மந்த்லி வர்ற இந்த பரு மட்டும் எனக்கு குறையவே இல்லை. அப்போ நான் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது வீக்லி ஒன்ஸாவது மினிமம் நான் ட்ரை பண்ணிடுவேன். உங்களுக்கு இதோட இது அதிகமாக இருக்குது, டார்க் ஸ்பாட்ஸ் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் ஏதோ இருக்குது அப்படின்னா இதை ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டாலும் இல்லை டெய்லி போட்டாலும் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லாயிருக்கும். உங்கள் ஸ்கின் வந்து ஈவன் டோனாக இருக்கும். நீங்கள் கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஃபேஸில் இது ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் கடலை மாவோ பைத்த மாவோ ரெண்டில் என்ன வச்சுருக்கீங்களோ, அதாவது பைத்த மாவுனா பாசிப்பருப்பு மாவு, இது ரெண்டில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக இது மேலேயே அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா இதுவே நீங்கள் சோப்பே போட தேவையில்லை, எந்த ஃபேஸ் வாஷும் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்படியே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ளாலெஸ்ஸாக கிளியராக இருக்கும். இது வந்து ரெகுலராக ஒரு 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 நாளும் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட ஸ்கின் டோன் மாறி இருக்கும், ஈவன் டோனாக இருக்கும். நீங்கள் கலர் ஆகிடுவீங்களா இல்லை வந்துட்டு ரொம்ப நான் கலர் ஆகிடுவேன்னா கருப்பாக இருப்பேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட ஸ்கின் டோன் நல்ல பிரைட்டனிங்காக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க, ஃபேஸ் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும்.
அதுக்கு என்ன காரணம்னா அவங்க வந்து ரெகுலராக ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபேஸை வந்து நல்லா ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு ரெகுலர் ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணுறாங்க. இன்கேஸ் அவங்க பார்லர் போய் பண்ணினாலுமே பார்லரை விட என்ன கேட்டால் நீங்கள் வீட்டிலையே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இன்னொரு நாள் ஒரு ஒன் வீக் கழிச்சுட்டு மறுபடியும் ஒரு பார்லர் போய் சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். நம்ம எப்படி வீட்டில் வச்சுட்டு நேச்சுரலாக ஸ்கின் கேர் பண்ணுறதும் ஒரு பார்லரில் போயிட்டு ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர்றதுக்கும் வே பெரிய வித்தியாசம் எதுவுமே இருக்காது.
ஓகே, இப்போ
நான் லாஸ்ட்டாக அலோவேரா ஜெல்லும் நம்மளோட ரோஸ் வாட்டரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். எப்போதுமே என்னோடய மாய்ஸ்சரைசர் அலோவேரா ஜெல் தான், எல்லாருக்குமே தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.